வாழ்க்கை என்பது ஒரு பெரிய சவால் நிறைந்த பயணம். ஒவ்வொருவருக்கும் ஒரு பயம், ஒரு தோல்வி, ஒரு தடை இருக்கின்றது. ஆனால் அது நம்முடைய முடிவு கிடையாது. வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கையை விதைத்து செல். தன்னம்பிக்கை கொண்ட மனிதர்கள் மற்றவரின் நம்பிக்கையை பெறுகிறான். இதன் பொருள், நாம் நம்மை நம்பினாலே மற்றவர்கள் நம்மை நம்புவார்கள். எதையும் தாங்கும் மன வலிமை உன்னுள் இருக்கிறது. அதை உனக்கு நீயே நிரூபிச்சு காட்டணும். உதாரணம், ஒரு மாணவன் தொடர்ச்சியான தோல்விக்கு பிறகும் மறுபடியும் எழுந்து வெற்றியடைந்த கதை. முயற்சி விட்டு விடாதே, முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளம் செயல்தான். தினசரி சிறிய மாற்றங்கள் பெரிய வெற்றிகளை உருவாக்கும். உதாரணம், ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னாங்க, உன் கனவு கனவாக இருக்கக்கூடாது, கனவு காணாத வாழ்க்கை தான் தோல்வி. பயம், தயக்கம் விலக்கு. பயத்தை தகர்த்தால்தான் நம்மால் புதிய பாதைகளை உருவாக்க முடியும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடு, வெற்றி உன் காலடியில். ஒவ்வொரு தடையும் உன்னை கற்பிப்பதற்காகவே வருகிறது, தடுப்பதற்காக அல்ல. இன்று நீ விழுந்திருக்கலாம், ஆனால் நாளை எழும்பக்கூடியவன் நீதான். வாழ்க்கை ஒரு போட்டி இல்ல, அது ஒரு பயணம். உன்னுடன் நீ முன்னேற வேண்டும். நீங்கள் கனவு காண முடிந்தால் அதை அடையவும் முடியும்.